தேவன் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாக செய்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எபிரெயர் அதிகாரம் 1 கேள்விகளும் பதில்களும். பூர்வ காலங்களில் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றினவர் யார்? தேவன். பூர்வ காலங்களில் தேவன் யாருக்கு திருவுளம் பற்றினார்? பிதாக்களுக்கு. பூர்வ காலங்களில் தேவன் யார் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றினார்? தீர்க்கதரிசிகள் மூலமாய். பூர்வ காலங்களில் தேவன் எப்படி திருவுளம் பற்றினார்? பங்கு பங்காகவும் வகை வகையாகவும். கடைசி நாட்களில் நமக்கு திருவுளம் பற்றினவர் யார்? தேவன். கடைசி நாட்களில் தேவன் யார் மூலமாய் திருவுளம் பற்றினார்? குமாரன் மூலமாய். தேவன் யாரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார்? குமாரனை. குமாரனை கொண்டு தேவன் எவைகளை உண்டாக்கினார்? உலகங்களை. தேவனுடைய மகிமையின் பிரகாசமாயிருக்கிறவர் யார்? குமாரன். குமாரன் யாருடைய தன்மையின் சொரூபமாயிருக்கிறார்? தேவனுடைய. சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினால் தாங்குகிறவர் யார்? குமாரன். குமாரன் தம்மாலே தாமே எவைகளை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணினார்? நம்முடைய பாவங்களை. குமாரன் யாருடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார்? உன்னதத்திலுள்ள மகத்துவமானவருடைய. தேவதூதரை பார்க்கிலும் விசேஷித்த நாமத்தை சுதந்தரித்துக் கொண்டவர் யார்? குமாரன். தேவதூதரிலும் மேன்மையுள்ளவரானவர் யார்? குமாரன்.
குமாரன் தேவதூதரிலும் எந்த அளவு மேன்மையுள்ளவரானார்? தேவதூதரிலும் விசேஷித்த நாமத்தைச் சுதந்தரித்துக் கொண்ட அளவு.
நீர் என்னுடைய குமாரன் என்று தேவன் யாருக்கு சொன்னதில்லை? தூதர்களுக்கு. இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று தேவன் யாருக்கு சொன்னதில்லை? தூதர்களுக்கு. தூதர்களில் யாருக்காவது பிதாவாயிருப்பேன் என்று கூறாதவர் யார்? தேவன். யார் தமக்கு குமாரனாயிருப்பார் என்று தேவன் சொன்னதில்லை? தூதர்கள். தேவதூதர் யாவரும் யாரை தொழுது கொள்ள கடவர்கள் என்று தேவன் கூறினார்? தமது முதற் பேறானவரை.
தமது முதற் பேரானவரை யாவரும் தொழுது கொள்ள கடவர்கள் என்று தேவன் எப்பொழுது கூறினார்? அவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்தபோது. தேவன் தம்முடைய தூதர்களை டேஷ் செய்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. காற்றுகளாக. தேவன் தம்முடைய ஊழியக்காரரை டேஷ் செய்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. அக்கினி ஜுவாலைகளாக. தேவன் தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாகவும் செய்கிறார் என்று யாரை குறித்து கூறப்பட்டுள்ளது? தேவதூதர். தேவனே, உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது என்று யாரை நோக்கி கூறப்பட்டுள்ளது? குமாரன். நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது எது? குமாரனுடைய ராஜ்யத்தின் செங்கோல். குமாரன் டேஷ் விரும்புகிறார். நீதியை. குமாரன் எதை வெறுக்கிறார்? அக்கிரமத்தை. தேவன் குமாரனை எதினால் அபிஷேகம் பண்ணினார்? ஆனந்த தைலத்தினால். தேவன் குமாரனை யாரை பார்க்கிலும் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார்? தமது தோழர். ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினவர் யார்? கர்த்தர். வானங்கள் யாருடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறது? கர்த்தர். எவைகள் அழிந்து போம் என்று கூறப்பட்டுள்ளது? பூமி, வானங்கள். என்றும் நிலைத்திருப்பவர் யார்? கர்த்தர். வஸ்திரம் போல பழமையாய் போகிறவை எவை? பூமி, வானங்கள். பூமியையும் வானத்தையும் கர்த்தர் எதை போல சுருட்டுவார்?
ஒரு சால்வையை போல்.
ஒரு சால்வையைப் போல சுருட்டும் போது மாறி போகிறது எவை? பூமி, வானங்கள். எவைகள் முடிந்து போவதில்லை? கர்த்தருடைய ஆண்டுகள். சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் என்று தேவன் யாருக்கு சொன்னதில்லை? தூதர்களுக்கு. ஊழியம் செய்யும்படிக்கு அனுப்பப்படும் பணிவிடையின் ஆவிகளாய் இருக்கிறவர்கள் யார்? தூதர்கள். தூதர்கள் யார் நிமித்தமாய் ஊழியம் செய்யும்படிக்கு அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள்? ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்கள். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. Thank you.